திருத்துறைப்பூண்டி அருகே அரசு கால்நடை பண்ணையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர் மாவட்டம் பாமணி பகுதியில் அமைந்துள்ள அரசு கால்நடை பண்ணையை கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது திமுக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் மானப்பூண்டி கலைவாணன் மற்றும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
சார் மறைக்காதீங்க, நான் வந்துங்க. மறைக்க வேணாம் சொல்லுங்க.
கறவையில் உள்ளது.
போக வேண்டியிருக்கு, பார்வையிட வேண்டியிருக்கு. ஒரு என்ன ஒரு பில்டிங் பார்க்கணும்.
மெயின்டைன் பண்ண இவங்களாம் சம்பளம் எவ்வளோங்க இருக்கும்?
செயலாளர் தொண்டரணி தொண்டரணி படைசூழ போகணும். ஒண்டிச்சல் எப்படி போறாரு பாருங்க.
வாங்கி போட்டாரு.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறையும் மக்களுக்கு பயனுள்ளதாக மாற வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். அந்த வகையிலே கால்நடை துறையில் ஒவ்வொரு நாட்டின இனங்களையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற வகையிலே அதற்கான திட்டங்களை தந்து அதை பாதுகாப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வகையிலே துறையை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பகுதி ஏறக்குறைய 1959 தொடங்கப்பட்ட இந்த பண்ணை கம்ப்ளீட்டாக உம்பளாச்சேரி இனத்தைச் சேர்ந்த மாடுகளும் வளர்க்கப்படுகின்றது. வளர்க்கப்படுவது மட்டுமல்ல, இயற்கையாகவே அது தீவனத்தை மேய்கின்ற இடமாக இடங்கள் இருக்கின்றது. ஏறக்குறைய 450 ஏக்கர் நிலத்திலே மாடுகளை மேய்ந்து அதற்கு பின்பு பால் கொடுக்கக்கூடிய நிலையிலே உம்பளாச்சேரியுடைய இனம் இருந்து வருகின்றது. இந்த பகுதியினுடைய விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையிலே அந்த விவசாய அந்த தீவனங்கள் உருவாக்குவதற்கான குச்சிகளும் இந்த பண்ணையிலிருந்து விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. அதுபோல கிடாரி கன்றுகளும் விவசாயிகளுக்கு அரசு நிர்ணயித்த விலையில் கொடுக்கப்பட்டு கிராமத்திலே இந்த இனங்கள் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு இதை பார்வையிடுவதற்காக இங்கே வந்தோம். பார்வையிட்ட பின் பல்வேறு வகையிலே பழுதடைந்த கட்டடங்களை சரி செய்வது, அதுபோல இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பண்ணையை பாதுகாக்க வேண்டும் என்ற வகையிலே 2 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அதற்கான கட்டிடங்களும் இன்றைக்கு வேலை நடைபெற்று வருகின்றது. இன்னும் சிறந்த வகையிலே இதை பாதுகாக்கின்ற வகையிலே விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையிலே இந்த பண்ணையை வலுவாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பணிகளை இன்றைக்கு எங்களுடைய திருத்துறைப்பூண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அதுபோல திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், எங்களோடு பல்வேறு வகையில் உள்ள அதிகாரிகளும் இன்றைக்கு வந்து இந்த பகுதியை பார்வையிட்டிருக்கின்றோம்.
திருவாரூர். திருவாரூர் சார்.
அந்த வகையிலே இந்த மாற்றினங்களை நாட்டு மாற்றினங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை வலுவாக எங்களுடைய துறையின் மூலம் எடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறோம்.